ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வந்து ஆண்டாள் அவங்களோட அருளால, அவங்க நட்சத்திரம் இன்னைக்கு, அவங்களோட அருளால எல்லாரும் சௌபாக்கியமா இருக்கணும்னு அந்த ஆண்டாளையும் நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தை பத்தி நான் ஏற்கனவே வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டுட்டேன். அதனால டீட்டெயிலா அதில் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன் அதை பத்தி. இப்போ வந்து நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான வீடியோ தான். எல்லாருக்குமே வந்து பணங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பணத்தை விரும்பாதவங்க உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பணம் வந்து பத்தும் செய்யுங்கிறது உண்மைதான். பணம் இருக்கிறவங்களதான் உலகம் மதிக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா போகும்போது என்ன கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வாழ்றதுக்கு நமக்கு கண்டிப்பா பணம் தேவை. வாழ்ற வரைக்கும் நமக்கு இந்த பணங்கிறது நமக்கு தேவைக்கு ஏற்ப நமக்கு வேணும் தான். அது ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை சேமிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் வந்து ஒரு சேமிப்புக்கு உரிய ஒரு சில சின்ன டிப்ஸ் தான் தரப்போறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால வந்து இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த நான் சொல்ல போறேன். நான் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து புதுசா வாங்கியிருக்கேன். அது வந்து நான் இது வரைக்கும் வாங்கி ஒரு 2 வாரத்துக்கு மேல ஆகுது. அதை வந்து நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்பதான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் நல்லா இருக்கான்னு. ரொம்ப நல்லாவே இருக்கு. இந்த பொருளை வந்து நான் வந்து இது 2வது முறை வாங்குறேன். எனக்கு நல்ல வந்து பயன் கொடுத்துருக்கு. அதனாலதான் வந்து இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். அதனால வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஃபுல்லா வந்து உங்களுக்கு அது புரியும். அதே மாதிரி இந்த பொருளால என்ன பயன், ஏன் வந்து இந்த பொருளை யூஸ் பண்ணி இந்த பணத்தை வந்து சேமிக்க சொல்றேன் அப்படிங்கறதையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி என்கிட்ட இருக்க இதே மாதிரி பணத்தை சேமிக்கிறதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கறதையும் சொல்றேன். நான் வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறது அந்த சேமிக்கிற பாக்ஸ்ல இருந்து, அந்த பொருள்ல இருந்து, அந்த உண்டியல்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். அதே மாதிரி அதோட கலர் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒவ்வொரு எண்ணங்களை ஈர்க்கிற சக்தி இருக்குங்கிறத நான் நம்புறேன். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் வந்து ஏதோ ஒரு பணவள கலையிலையோ இல்ல வந்து யாரோ சொல்லியோ அப்படிலாம் நான் வந்து இது பண்ணல. அந்த நம்பர், அது அந்த நம்பரோட விளக்கம் இது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த உண்டியல்ல இதை சேர்க்கறதுனால என்ன விஷயம் அப்படின்னு நான் வந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இதை நான் வந்து யூஸ் பண்ணேன். நான் வந்து இதனால வந்து ஒரு பயன் அடைஞ்சிருக்கேன். ஒரு 6 வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நல்லபடியா ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனாலதான் வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்றேன். உங்களுக்கும் இது மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்களும் வந்து இதுல சேமிச்சு பழகுங்க. என்னதான் நம்ம ஏடிஎம் கார்டு இல்ல debit card, credit card, bank account, bank balance எல்லாமே யூஸ் பண்ணாலும் நம்ம ஒரு பொருளை நம்ம ஆசையா தொடும் போதும் அதை உணரும் போதும் அந்த பொருளுக்குரிய சக்தியும் வந்து அதிகரிக்கும். நம்ம எல்லாமே இப்ப ஜிபே பண்றோம், எல்லாமே வந்து டிஜிட்டல் இந்தியா மாறிடுச்சு, எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்டா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து நம்ம அதை வந்து அந்த பணத்தை வந்து தொடுறது, அந்த பணத்தை வந்து நம்ம வந்து கையால கொடுக்கறது மத்தவங்களுக்கு, அந்த ஈர்ப்பு சக்தி வந்து நமக்கு வந்து குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பெல்லாம் வந்து சம்பளம் வந்து கவர்ல போட்டு தருவாங்க. அந்த கவரை வாங்கி நம்ம சாமி படத்துக்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஸ்வீட்டு இல்ல ட்ரெஸ் ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடுப்போம். அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா இப்ப எல்லாமே ஜிபே ஆயிடுச்சு. எதுக்கு வந்தாலும் நம்ம பசங்களுக்குமே நம்ம ஜிபே பண்ணி நீ வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அந்யோன்யம், அந்த அன்பு கூட அந்த விஷயங்கள்ல சில விஷயங்கள் குறைஞ்சு போகுது. ஆனாலும் இந்த சேமிப்பு பழக்கம் இன்னும் நிறைய வீட்டுல இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க் வாங்கினா நல்லா வந்து நீ படிச்சின்னா உனக்கு வந்து நான் சைக்கிள் வாங்கி தரேன், இல்ல உனக்கு கம்ப்யூட்டர் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ உண்டியல் காசு சேர்த்து வை, உனக்கு வாங்கி தரேன். இன்னமுமே வந்து அந்த மாதிரி பழக்கம் சில வீட்டுல இருக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். எங்க வீட்லயும் அந்த பழக்கம் இருக்கு. யோகியோட பிறந்த நாள் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஏன்னா யோகியோட பிறந்த நாள், என் பையனோட பிறந்த நாளுக்கு நாங்க வந்து வருஷம் வருஷம் ஒரு உண்டியல் வாங்குவோம். அதுவும் மண் உண்டியல் தான் வாங்குவோம். ஏன் மண் உண்டியல்னா நம்ம ஈஸியா அதை எடுக்க முடியாது, உடச்சுதான் எடுக்க முடியும். அதனால வந்து நம்ம அவ்வளவு சீக்கிரமா எடுக்க மாட்டோம். அதனால வந்து மண் உண்டியல் வாங்கி அந்த உண்டியல் பணத்துல அவனுக்கு எவ்வளவு அந்த ஒரு வருஷம் சேர்க்கிறானோ அந்த பணத்தை வச்சு நாங்க வந்து அந்த அடுத்த பிறந்த நாளைக்கு அவங்க அது மூலமா வர காசை வந்து அன்னதானத்துக்கு நாங்க செலவு பண்ணிட்டு இருக்கோம் இவ்வளவு நாளா. அதே மாதிரி இந்த வருஷமும் உண்டியல் வாங்கி அதை வந்து நான் சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். சென்டிமெண்டலா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு எமோஷனல் பாண்டிங்கான ஒரு சராசரி மனுஷங்க தான். யாருக்குமே வந்து எமோஷனல் இல்ல, சென்டிமெண்ட் இல்லைன்னு சொல்லவே முடியாது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட சென்டிமெண்ட் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள் மேல அவங்க அப்பா அம்மா இல்ல அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒரு இதுல சென்டிமெண்ட் கண்டிப்பா இருக்கும். அதனால சென்டிமெண்ட் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால என்னோட சென்டிமெண்ட் இதுதான் பணத்தை சேமிக்கிறதுல. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட் நம்பரை வந்து காட்ட போறேன். இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். இந்த நம்பர் வந்து அவ்வளோ எளிமையா வந்து ஈஸியா வந்து யாருக்கும் கிடைச்சிராது. அது அப்படி கிடைச்சிச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வருஷத்துக்கே ஒரு தடவை அப்படிதான் கிடைக்கும். அதுவே வந்து ரொம்ப ரேர். அப்படின்னு கிடைச்சிச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை வந்து நான் மிஸ் பண்ணாம சேர்த்து வைப்பேன். அது வந்து பெரிய அமௌண்ட்டா இருந்தா கூட நான் செலவு பண்ணாம வச்சிருப்பேன். பெரிய அமௌண்ட்னு நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த 500 ரூபாய், அதாவது 10 ரூபாயிலையும் இந்த நம்பர் வரும், 500 ரூபாயிலையும் வரும், 200 ரூபாயிலையும் வரும். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாயில கூட வந்திருக்கு. அதை கூட நான் செலவு பண்ணாம தான் வச்சிருக்கேன். அது எங்க வீட்டுக்காருக்கும் நான் அதை கொடுத்து பர்சில் வைக்க சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தான். அது என்ன நம்பர்னா இந்த 786, அதாவது 786. இந்த 786ங்கிற நம்பரை நம்ம எங்க பார்த்திருப்போம்னா முஸ்லிம் மதத்துல அவங்களோட பிறையில மேல இருக்கும். அது நமக்கு தெரியும். அதுக்கு அர்த்தம் வந்து எனக்கு தெரியாது, முழுசா தெரியாம நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஆனா இது வந்து நம்ம இந்து மதப்படி பாத்தீங்கன்னா குபேர எண் சொல்லுவாங்க. அதாவது குபேரனுக்கு உகந்த எண்ணெய். இது வந்து இந்த நம்பர் இருக்கவங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துகிட்டே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம உழைக்கணும், உழைச்ச காசு விரய செலவு ஆகாம நமக்கு வந்து நல்லபடியா சேர்ந்துகிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமா. அந்த மாதிரி எடுத்துக்கணுமே தவிர இந்த பணம் வச்சிருக்கனால நம்ம கோடீஸ்வரன் ஆகிட முடியாது. உழைப்பும் இருக்கணும். அது இல்லாம இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி கான்டென்ட்டும் நீங்க வந்து பாத்துக்கோங்க. இந்த மாதிரி சென்டிமெண்டான சில விஷயங்களும் நம்ம பணத்தை வாங்கினா முதல் சாமி படத்துல வைக்கிறது கூட ஒரு சென்டிமெண்ட் தான் இல்லையா? அதனால வந்து இந்த 786ங்கிற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி 3 இல்லைன்னா ஃபர்ஸ்ட்ல 3 இருக்கணும், நடுவுல எல்லாம் இருக்கக்கூடாது. கடைசி 7 8 6 இல்லைன்னா ஃபர்ஸ்ட் 3 நம்பர், இது மாதிரி உங்களுக்கு நம்பர் கிடைச்சிச்சுன்னா நீங்க வந்து ரொம்ப ரொம்ப லக்கி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து குபேரருக்கு உகந்த எண். இந்த 7 8 6க்கு என்ன விளக்கம்னு பார்க்கலாமா? இப்ப இதுதான் வந்து எனக்கு மொத மொத கிடைச்ச 786 நம்பருடைய நோட்டு. இதுல இந்த மாதிரி நோட்டு கிடைச்சுன்னா 4 பக்கட்டும் புனுகு தடவிக்கோங்க. அதாவது மஞ்சள் இல்ல புனுகு. புனுகுங்கிறது ஒரு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். புனுகு பூனைன்னு சொல்லுவாங்க. அதோட கழிவுல இருந்து பெறக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி உடைய ஒரு பொருள் தான். அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் அதிகமா பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி அந்த புனுகு வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வந்து 4 கார்னர்லையும் தடவிட்டு நோட்டுக்கு நடுவில் லைட்டா தடவிட்டீங்கன்னா அது வந்து ஆயில் மாதிரி லைட்டா பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அது அவ்வளவா தெரியாது, நான் தடவி இருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நடுவுல ஓம் அப்படிங்கறது எழுதிட்டு நம்ம வந்து அந்த 786 நம்ம பர்ஸ்லயோ இல்ல நம்ம எங்க வந்து பாக்ஸ் பணம் வைப்போமோ அங்கேயும் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து தொடர்ந்து வந்து பணம் வந்து விரை செலவு ஆகாம சேமிச்சுக்கிட்டே வருவோம். இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதனால தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நானும் வந்து இது மூலமா பயன்பட்டிருக்கேன். இந்த நம்பர் எனக்கு இந்த மாதிரி வந்து பணத்தை ஈர்க்கும்னு சொன்னதுல இருந்தே நானும் எங்க வீட்டுக்காரும் வந்து இந்த பணம் கிடைச்சாலே வந்து பத்திரமா சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்குரிய நாங்க வந்து மரியாதையை கொடுப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அனாவசியமா வந்து அந்த பணத்தை வந்து கண்ட இடத்துல வைக்க மாட்டோம். கரெக்டா அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அதுக்கு வந்து மரியாதையா வச்சிருப்போம். மாசத்துக்கு ஒரு அந்த பாக்ஸ் வந்து சுத்தம் பண்ணிட்டு திரும்ப வந்து இதை வச்சிருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இந்த வசம்பு, சோம்பு, இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களையும் வந்து சேர்த்து வைப்போம். இதுல வந்து இன்னொன்னு என்ன பண்ணலாம்னா, நீங்க குபேர பூஜை பண்றவங்களா இருந்தா வியாழக்கிழமை சாயங்காலம் 4:30 to 6 பண்ணும்போது இந்த பணத்தையும் அதுல வச்சு அது மேல ஒரு மல்லிகைப்பூ வச்சு நீங்க வந்து பூஜை பண்ணலாம். குபேர மந்திரம் தெரிஞ்சா அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க பூஜை பண்ணி திரும்ப நம்ம பாக்ஸ்ல எடுத்து வைக்கும் போது அந்த பணம் வந்து நமக்கு ஈர்க்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த 7 8 6க்கு என்ன விளக்கம் அப்படின்னா, 7 வந்து பாத்தீங்கன்னா கேதுவை குறிக்கும், 6 வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனை குறிக்கும், 8 வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை குறிக்கும். இந்த 7 வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து நம்ம தடைகளை வந்து தகர்த்தெறியும். சனி வந்து பாத்தீங்கன்னா 8 நம்ம கர்மம் இதெல்லாம் வந்து தொலைக்கிறதுக்கான விஷயங்கள். 6 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சுக்கிரன், சுக்கிரனாலே தெரியும் நமக்கு வந்து கொட்டி கொடுப்பாரு. அதனால வந்து 6 வந்து சுக்கிரன். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, 7 வந்து பாத்தீங்கன்னா இறைவழியை நாடுறதுக்கும், 8 வந்து பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளையும், 6 வந்து பாத்தீங்கன்னா ஆறறிவு படித்த மனிதனையும் குறிக்குது. அப்ப இந்த இது எல்லாம் இருந்துச்சுனாலே ஆறறிவு படித்த மனிதன் சந்தோஷமா இருப்பான் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி போகும்போது என்ன கொண்டு போறோம்னு சொல்றதை விட நானுமே அந்த டைலாக் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னத்தை சேர்த்து வச்சு என்ன கொண்டு போக போறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கோம். ஆனா வாழ்றவங்களுக்கு கண்டிப்பா பணம் தேவை. போறவங்களுக்கு நமக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம போனவங்க வந்து யாரை பத்தியும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா வாழ்றவங்க கண்டிப்பா பணம் வந்து தேவைக்கு அதிகமா இல்லாட்டியும் தேவைக்காவது நமக்கு பணம் வேணும். யாருக்கிட்டையும் நம்ம கையேந்தாத அளவுக்கு நமக்கு அந்த பணம் இருந்தா மட்டும்தான் நம்ம சந்தோஷமா வாழ முடியும். அதனால வந்து ஆசைக்கு இல்லாட்டியும் நம்ம அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கு இந்த பணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து பணம் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லல, பணமும் முக்கியம். ஓகேங்களா? இந்த பணம் இருந்தா நம்ம உறவுகளுக்கு நம்ம செய்யலாம், நம்ம சொந்த பந்தங்களுக்கு செய்யலாம், நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம். அப்ப பணத்தோட வேல்யூ வந்து என்னைக்குமே வந்து நம்ம அதை திட்டுனாலும் அதை வந்து நம்ம சபிச்சாலும் அது அதோட தேவை வந்து அன்னன்னைக்கு நமக்கு சேர்ந்துகிட்டே தான் இருக்கும், இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இப்ப இன்னைக்கு நான் ஒரு பொருள், முக்கியமான பொருள் ஒண்ணு வாங்கியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுலதான் வந்து இந்த பணத்தை வந்து நான் போட போறேன். அது என்ன பொருளுங்கிறத பார்க்கலாமா? நான் வாங்கியிருக்க இந்த பொருள் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு இது. அதுவும் இல்லாம எனக்கு பிடிச்ச கலர்ல வந்திருக்கு. இந்த பொருள் வந்து நான் இப்ப ரீசெண்டா 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வாங்கினேன். எங்க வீட்டுக்காரர் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஏற்கனவே நான் ஒரு உண்டியல் வாங்கிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல இது நல்லா இருக்கு வாங்கிக்கோன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. இந்த உண்டியல் பாத்தீங்கன்னா இந்த புதன்கிழமைங்கிறனால ஆடி போறோம். அது நான் நேற்று வளர்பிறையிலேயே போகணும்னு நினைச்சேன். ஆனா வந்து சுச்சுவேஷன் சரியில்லாதனால போட முடியல. இல்ல நேத்து மழை, கரண்ட் இல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளா இருந்துச்சு. அதனால வந்து இன்னைக்கு வந்து நான் உங்க முன்னாடி இந்த விஷயங்களை வந்து பண்ண போறேன். இது பாத்தீங்கன்னா பிக்கி உண்டியல்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பன்றி உண்டியல் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த உண்டியல் வந்து மஞ்சள் கலர்ல முதல்ல தான் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து ஆடி மாசம் தான் வாங்கியிருந்தேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்கியிருந்தேன். அதுலயும் வந்து நல்ல பணம் வந்து சேமிப்பு எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப வந்து நான் வந்து பச்சை கலர்ல வாங்கியிருக்கேன். இது வந்து மண்பானை செய்யற அந்த விற்கிற கடையில வந்து நான் வாங்கினேன். அங்க கிடைக்கும் எல்லா கடையிலயுமே. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் எதுவுமே வந்து இருக்காது. அதாவது எந்த ஒரு நம்ம ஓபன் பண்ணி திறந்து பாக்குற மாதிரிலாம் இருக்காது. இது வந்து ஒரு மண்ணு தான். அதனால நம்ம சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வேணுங்கிறப்ப நம்ம உடச்சுதான் எடுக்க முடியும். அது மாதிரிதான் நான் உண்டியல்னாலே வாங்குவேன். ரொம்ப மூடி வச்ச மாதிரிலாம் எடுத்து வாங்கணும்னா நம்ம டக்குன்னு எடுத்துருவோம். அதனால வந்து அந்த மாதிரி வாங்க மாட்டேன். இந்த பன்னி உண்டியல் வந்து எதுன்னா நம்ம கிரேக்கர்கள் வந்து அதிகமா வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஜெர்மனி அந்த மாதிரி நாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்கி கிஃப்டா வந்து கொடுப்பாங்க. அதாவது லக்கி சின்னம், இதை வந்து அதிர்ஷ்ட சின்னம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாடுகள்ல வந்து இருந்தது. ஏன் நம்ம நாட்டுக்கு வந்து இப்ப வந்து ரொம்ப இதா இருக்குன்னா, இப்ப எல்லா பேங்க்லயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிக்சர் கண்டிப்பா இருக்கும். பிகி பேங்க்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா பேங்க்லயுமே இப்ப வந்து உண்டியல் வந்து கொடுக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. சில பேங்க்ல எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து எதுக்காகனா, ஏன் வந்து பன்னி உண்டியல் வந்து சேர்க்கிறாங்க, வேற ஏதாவது ஒரு தாமரை பூவோ இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு இதோ வச்சிருக்கலாமே, எதுக்கு இதை சேர்க்கறாங்க அப்படின்னா, அதாவது பன்றி வந்து பாத்தீங்கன்னா அதோட இயல்பு என்னன்னா நல்லா சாப்பிட்டு கொழுத்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுத்து போய் பன்னி மாதிரி சாப்பிடாத, கொழுத்து போயிருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. திட்டி நம்மளை கேள்விப்பட்டிருப்பாங்க. ரொம்ப சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து இது வந்து இதுல போடும்போது அந்த பணமும் வந்து நமக்கு நல்லா பெருகும், அது மாதிரி கொழுத்து வரும் அப்படிங்கறதுனாலதான் இந்த உண்டியலை வந்து அடையாள சின்னமா லக்கி சாமா வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப நம்ம நாட்டுக்குமே இது வந்து ரொம்ப வந்து வந்துருச்சு. இப்ப எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி உண்டியல் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு உண்டியல் சேமிக்கிற பழக்கம் இருந்தா இந்த பன்றி உண்டியலை வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணுங்க. நல்லாவே இருக்கு, நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குது. குழந்தைங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லி கொடுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் அவங்க காசுல ஒவ்வொரு ரூபாய் சேர்த்து அதுல ஒரு பொருள் வாங்கும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால வந்து இந்த பன்றி உண்டியல்ல நான் இன்னைக்கு என்னென்ன பொருள் போட்டுட்டு எப்படி பணம் சேர்க்க போறேன் அப்படிங்கிறத சொல்ல போறேன். நான் எந்த உண்டியல் வாங்கினாலும் இதே மாதிரிதான் நான் செய்வேன். அதனால நீங்களும் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்றதா பண்ணுங்க. இப்ப இந்த உண்டியல் நான் என்ன போடலான்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை வந்து நான் இதுல போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வசம்புன்னு சொல்லுவோம். வசம்பு அதாவது பணத்தை வந்து ஈர்க்கிற இன்னொரு பொருள். இதை போட்டுட்டு இது இல்லாம நீங்க கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இருந்தா அது ரெண்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சோம்பு, கிராம்பு இந்த மாதிரி விஷயங்களும் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 786ங்கிற நோட்டை நான் வந்து இதுல போட போறேன். இப்ப போட்டாச்சு. இனிமே வந்து இந்த உண்டியலையும் நான் வந்து பணத்தை சேர்க்க ஆரம்பிக்க போறேன். என்கிட்ட என்னென்ன உண்டியல் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா குபேர உண்டியல்னு சொல்லுவோம். இந்த குபேர லாஃபிங் புத்தா எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல பின்னாடி முதுகுல வந்து பாத்தீங்கன்னா மூட்டை மாதிரி கட்டியிருப்பாரு. அதெல்லாம் வந்து பணங்கள் நிறைய வந்து காயின்ஸ் எல்லாம் போட்டு தங்கம்லாம் வந்து வச்சிருப்பாரு. பிள்ளைங்களுக்கு வந்து இனிப்புகள்லாம் கொடுப்பாருன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோல. இந்த குபேர உண்டியல் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு உண்டியல். இந்த உண்டியல் பாத்தீங்கன்னா நான் வந்து குலதெய்வ உண்டியலா வந்து சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். வருஷ வருஷம் நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த உண்டியல்ல நான் டெய்லியுமே காசு போடுவேன். அந்த 1 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒரு அமௌண்ட் நான் போடுவேன். அது போட்டுட்டு எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே கொண்டு போய் குலதெய்வ உண்டியல்ல நான் போட்டுருவேன். ஏன் அப்படின்னா டெய்லி நம்ம ஒரு நிமிஷமாவது நம்ம குலதெய்வத்தை நினைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் படி இந்த உண்டியல்ல பணம் போடும்போது நான் வந்து என் குலதெய்வத்தையும் அந்த மூலஸ்தானத்தையும் கண்டிப்பா நினைப்பேன். அங்கேயே போயிட்டு வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால டெய்லி வந்து நான் குலதெய்வத்துக்கு உண்டியல்ல இந்த இதுல காயின் போட்டுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா புத்தா உண்டியல். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூடி வந்து இருக்கும். நம்ம ஓபன் பண்ணி எடுத்துக்கலாம், உடைக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி புத்தா உண்டியல் நம்ம வந்து உடைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வந்து நான் வந்து இதை உடைக்கிற மாதிரி வாங்கல, பீங்கான்ல தான் வாங்கியிருக்கேன். இதுல வந்து ஹோல்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏற்காடு போகும்போது அங்க இருந்துச்சு. எனக்கு புத்தா சிலை வந்து வீட்டுல வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அது மாதிரி வந்து பெரிய சிலையா வைக்கணும்னு ஆசை. ஆனா இப்போதைக்கு வாங்க முடியல. அதனால வந்து நான் இந்த உண்டியலை வந்து வாங்கி அதுல வந்து டெய்லியும் வந்து வீட்டுக்கு வரும்போதும் போகும்போதும் அந்த செல்ஃப்லயே வச்சிருப்பேன்.
சில்லற காயின் இருந்தா இதுல போடுங்கன்னு சொல்லி எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வச்சிருக்கேன். அது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து யோகியோட பர்த்டே உண்டியல். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து பொம்மை போட்ட மாதிரி ஒரு குழந்தை போட்ட மாதிரி தான் உண்டியல் வாங்கியிருப்பேன். அது வந்து மோஸ்ட்லி எங்க அண்ணன் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கும் போது இந்த வருஷம் அவங்கள்ட்ட கேட்கல, நானே வந்து உண்டியல் வாங்கிட்டேன். ஏன்னா அந்த குழந்தை உடைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனுஷ ரூபத்துல இருக்கும்போது உடைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால இது மாதிரி நார்மலான ஒரு உண்டியலாவே நான் வாங்கிட்டேன். இது உடைச்சு எடுக்கிறதுனால இந்த மாதிரி உண்டியலாவே வாங்கிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் யோகி வந்து அவன் பர்த்டேக்கு என்ன செலவு பண்ண போறாங்கிறதையும் நான் சொல்றேன். அது வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த உண்டியல்லையும். இது மாதிரி வந்து என்கிட்ட இந்த 3 உண்டியல் இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நான் வந்து என் யோகியோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தேன். நல்லா இருக்கே, கியூட்டா வீடு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்டியல் வந்து இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரான காயின்ஸ் இதெல்லாம் வந்து நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரிதான் என்கிட்ட உண்டியல், இந்த 4 உண்டியல் தான் இருக்கு. இதை வந்து நான் பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ உண்டியல் வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துருவேன். யோகியோட உண்டியல் வருஷத்துக்கு ஒரு தடவை உடைச்சிருவோம். அதே மாதிரி இந்த பிகி உண்டியல் வந்து நான் வந்து ஏதாவது ஒரு நகை இல்ல வந்து வேற ஏதாவது வாங்கணும் அப்படி சாமிக்கு ஏதாவது வேற வாங்கணும்னா அதுக்காக நான் சேர்த்து வச்சுக்க போறேன். இந்த ஆடிப்பூரத்துல இருந்து அடுத்த ஆடிப்பூரம் இல்ல அடுத்த ஆடிப்பெருக்கு அப்ப வந்து நம்ம எடுத்து நம்ம சாமிக்காக ஏதாவது செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கேன். பாப்போம் கடவுள் என்ன நினைக்கிறாருன்னு. சோ நீங்களும் வந்து உங்களுக்கு சேமிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து சேமிங்க. பணத்தை வந்து நம்ம கையால டெய்லியுமே தொடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை தொட்டு நம்ம அதுக்கு மரியாதை கொடுத்து அதை வந்து சேமிக்கும் போது அதுக்கான ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். யாரையுமே நம்ம வந்து தொட்டு அரவணைச்சு நம்ம பேசும்போதோ இல்ல வந்து நம்ம அவங்கள வந்து நம்ம அன்பால வந்து நம்ம பார்க்கும் போதோ அது வந்து நம்ம கிட்ட அவங்களோட அன்பு வந்து நமக்கும் அது கிடைக்கும். அதே மாதிரிதான் பணமும், பணத்தை வந்து நம்ம தொட்டு நம்ம ஈர்க்கும் போது அதோட ஈர்ப்பு சக்தியும் நமக்கும் கிடைக்கும். நம்மளும் வந்து செல்வ செழிப்பா இருக்கலாம். அதனால வந்து உழைப்போட சேர்த்து உயர்வும் கிடைக்கணும். அதே மாதிரி சேமிப்புங்கிறது நல்ல பழக்கம், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி தருவோம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு உங்கள்கிட்ட இந்த நல்ல விஷயத்த ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.